பாய வேண்டிய நேரத்துல பூமிக்குள்ள அஞ்சு அங்குலம் தேர கீழே இறக்குனார். இறக்குன உடனே நாகாஸ்திரமானது குறி தவறி இவன் தலையில வச்சிருந்த கிரீடத்தை தூக்கிட்டு ஓடிடுச்சு. அதுல இருந்து வந்த பழமொழிதான தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிட்டு. அதுவும் பாரத கதையிலிருந்து வந்ததுதான். இவன் தலையே போயிருக்கணும், அதுக்கு பதிலா கிரீடம் போச்சு. ஆனா பகவான் நினைக்கிறாரு, அர்ஜுனனுக்கு பதினாலு பேரு, அதுல ஒரு பேரு கிரீடி என்பது என்றால் கிரீடத்தை எப்பொழுதும் பிரியாதவன். தலையில எப்பவும் கிரீடம் இருக்கணும் அவனுக்கு. அதை பிரிஞ்சுட்டா அந்த பேருக்கு இழுக்காயிடும். அந்த கிரீடத்தை தூக்கிட்டு ஓடுது நாகாஸ்திரம். இவன் வெறுந்தலையா நிக்கிறான். பகவான் பார்த்தார், அர்ஜுனனுடைய உயிரை மட்டுமல்ல அவன் பெயரையும் காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறதே, கிரீடத்தை தூக்கி கொண்டு ஓடுகிறதே இந்த நாகாஸ்திரம், என்ன செய்யலாம் என்று பகவான் பீதாம்பரதாரி அல்லவா தோளில் போட்டிருந்த பட்டாடையை எடுத்து ஒரு கிரீடத்தை போல செய்து அவனுடைய தலையில் வைத்து, கிரீடம் வருகிற வரையிலையும் தலையில் வைத்துக் கொள், நீ வெறுந்தலையோடு இருந்தால் உன் பெயர்களில் ஒன்று பாதிப்படையும் என்றார். இவன் உயிரை மட்டுமில்லை, இவன் பேரையும் காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் பகவானுக்கு இருக்கு. அந்த நாகாஸ்திரம் அந்த கிரீடத்தை தூக்கிட்டு ஓடிடுச்சு. இவன் பார்த்தான், அந்த நாகாஸ்திரம் கழுத்துல பாய வேண்டியது கிரீடத்தை தூக்கிட்டு ஓடின உடனே இவன் கேட்டான், கண்ணா கண்ணா, நாகாஸ்திரத்தை இன்னொரு தடவை என் மேல ஏவுவானா? பகவானே, நாகாஸ்திரம் இன்னொரு முறை வருமா? அர்ஜுனன் கேட்டான். பகவான் சொன்னார், அர்ஜுனா கவலைப்படாதே, உனக்கு இருந்த கடைசி ஆபத்து விலகி போயிட்டு, நீ அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை, கடைசி ஆபத்து விலகி போச்சுன்னார். இதை கேட்ட உடனே அர்ஜுனன் சொன்னான் பாருங்க, கேட்ட உடனே சொன்னா, கிருஷ்ணா இனிமே நீ பயப்படாதே, நான் கர்ணனை கொன்னுடுறேன். மனுஷ புத்தி எப்படி இருக்கு பாருங்க. இவ்வளவு நேரம் கிருஷ்ணா கோவிந்தா யாதவா மாதவான்னு அலறிப்புட்டு உனக்கு இருந்த கடைசி ஆபத்து விலகி போச்சுன்னு சொன்ன உடனே, கண்ணா இனிமே நீ கவலைப்படாதே, நான் கர்ணனை கொன்று விடுகிறேன். எவ்வளவு தன்முனைப்பு, எவ்வளவு ஆணவம் வருது பாருங்க. அந்த நாகாஸ்திரத்தை இன்னொரு தடவை ஏவ முடியாதே கர்ணனால, தாயாருக்கு வரம் கொடுத்துட்டானே. அந்த அஸ்திரம் போய் அந்த அஸ்வசேனங்கிற நாகம் போய் அழுவுது, கர்ணா உன் கையில வந்து சேர்ந்தனே அர்ஜுனனை அழிக்கிறதுக்கு இப்படி பிரயோகம் பண்ணி குறித வரும்படியா பண்ணிட்டானே, இன்னொரு முறை என்னை எடுத்து ஏவுன்னு சொல்லுது அந்த நாகம். இந்த கர்ணன் சொன்னா, என் தாயாருக்கு வரம் கொடுத்துட்டேன்ப்பா, இனி ஒரு தடவை உன்னை தொடறதுக்கு எனக்கு வழி இல்லைன்னு சொன்ன உடனே அந்த அஸ்வசேனன் என்கிற நாகம் தோத்து போய் வேற வழி இல்லாம இனிமே நாம இருந்தும் புண்ணியம் இல்லையே, பிரயோகம் பண்ண முடிய மாட்டாது, இவனால் பிரயோகம் பண்ண முடியாது, வரம் தடுக்குது, என்ன செய்யலாம்னு ஆகாசத்துல அந்த அஸ்வசேனன் அப்படியே நெளிந்து வளைந்து அந்த தட்சிண புத்திரனான அஸ்வசேனன் இப்படி வளைஞ்சு போறான். இந்த அர்ஜுனன் என்ன செஞ்சான், தேர்ல உட்கார்ந்து இந்த காட்சியை பார்த்துட்டு அம்பு போட்டு அஸ்வசேனனை நாலு துண்டாக்கிட்டான்.
இருக்கிற இடத்துல இருந்து அம்பு போட்டான். அஸ்வசேனனை நாலு துண்டாக்கி பூமியில தள்ளிட்டான். தள்ளினவன் ஆரவாரித்துக் கொண்டு சொல்லுகிறான், கடைசி ஆபத்து விலகி போச்சுன்னு சொல்லிட்ட கிருஷ்ணா, இனிமே பயப்படாதே, நான் கர்ணனை கொன்னுடுறேன். பகவான் பார்த்தார், ஏண்டா ஆபத்து வந்தா கிருஷ்ணா கோவிந்தாங்க வேண்டியது, விலகுனா நான் பார்த்துக்கிறேங்க வேண்டியது. இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு பகவான் சொன்னார், அப்படியானால் அர்ஜுனா இனிமேல் கர்ணனை கணையை செலுத்தி கர்ணனை கொண்டு விடு. அவன் கையில இருந்த நாகாஸ்திரத்துக்கும் வேலை முடிஞ்சு போச்சு. இப்ப விடாம அர்ஜுனன் கணைகளை சொரிந்தான். இடைவிடாமல் பான மழை போட்டு கர்ணனை திக்குமுக்காட வச்சான். போய் அம்புகள்லாம் தக்கிது உடம்ப. அவன் உயிரை எடுத்து விடலாம் என்று மாறி மாறி கணைமழை பொழிகிறான். அம்புகள் எல்லாம் போய் கர்ணனுடைய மேனியை தைக்கிறது. தேர் சக்கரம் மேல லேசா பூமியில அழுந்துற மாதிரியான நிலைமை வருது. ஆச்சாரிய பெருமகனார் போட்ட சாபம் பலிக்கிற நிலைமை வந்தாச்சு. சிந்திச்சு பாக்குறான், முன்ன மாதிரி நினைவுக்கு வரமாட்டேங்குது. அஸ்திரங்கள்லாம் போய் உடம்புல தைச்சு இருக்கு. ஆயிரக்கணக்கான கணைகளை போட்டாச்சு. இப்போ அர்ஜுனன் கை சோர்ந்து போனான். ஆயிரக்கணக்கான கணைகளை போட்ட பிறகு கை சோர்ந்தான். கை சோர்ந்தவன் கேட்டான், கண்ணா, ஆயிரக்கணக்கான அம்புகளை போட்ட பிறகும் இவன் உயிரை என்னால் எடுக்க முடியவில்லையே கிருஷ்ணா. அம்புகள் எல்லாம் போய் அவன் உடலை தைக்கிறது, ஆனால் அவன் உயிரை எடுக்க மறுக்கிறது, என்ன காரணம் என்று எனக்கின்றான். பகவான் சொன்னார், நீதானே சொன்ன கிருஷ்ணா பயப்படாதே நான் கொன்னுடுறேன்னு, ஆனதை பார் கிருஷ்ணா, என்னால ஒன்னும் ஆகலன்னா. பகவான் சொன்னார், ஆயிரக்கணக்கான அம்புகளை போட்டும் கொல்ல முடியவில்லையே ஏன் என்கிறாயா? வா, இந்த தேர்தட்டில் நின்று கொண்டு பார், அவன் உயிரை ஏன் உன்னால் எடுக்க முடியவில்லை என்பது உனக்கு புரியும். இப்பொழுது நீ நினைத்தாலும் அவன் உயிரை எடுக்க முடியாது, நான் நினைத்தாலும் அவன் உயிரை எடுக்க வழியில்லை. ஏன் எடுக்க முடியவில்லை என்று பார் என்று அவனை தேரில் ஒரு பக்கத்தில் நின்று கர்ணனை பார்க்கும்படியாக சொல்லுகிற பகவான் அந்த அர்ஜுனனுக்கு திவ்ய நேத்திரத்தை கொடுத்தார், ஞான கண்ணை கொடுத்தார். இந்த ஞான கண்ணோட தேர்ல சாஞ்சு உடம்பெல்லாம் அம்புகளோட கிடக்கிற கர்ணனை அர்ஜுனன் பார்த்தான். பார்த்தவன் ஆ என்று அலறினான். பகவானே, இது என்ன காட்சி என்று அலறுகிறான். உடம்பெல்லாம் அம்பு தச்சு இருக்கு, ஆனால் அவன் தர்ம தேவதையின் மடியில் இருக்கிறான். ஆன் அலர்ன அர்ஜுனன், கிருஷ்ணா அவன் தர்ம தேவதையின் மடியில் இருக்கிறான் என்றான். பகவான் சொன்னார், அவன் செய்த தான தர்மத்தினால உண்டான புண்ணிய பலாபலன் அவன் உயிரை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. யார் நினைச்சாலும் இப்ப அவன் உயிரை எடுக்க முடியாது. அதனால்தான் எழுதி வச்சாங்க, செய்த தர்மம் தலை காக்கும் நாங்க, தக்க சமயத்தில் உயிர் காக்கும் நாங்க. தான தர்மம் அவனை தாங்கிக் கொண்டிருக்கிறது. அவன் உயிரை எடுப்பது அவ்வளவு எளிமையான காரியம் அல்ல. கிருஷ்ணா, அப்படியானால் நான் என்ன செய்வேன்? அம்புகளை பிரயோகம் செய்தும் அவன் உயிரை எடுக்க முடியாதா என்றான் அர்ஜுனன். பகவான் சொன்னார், உன்னால் முடியாது. அவன் உயிரை நீ பறிக்க வேண்டுமானால் அதற்கு முன்னால் களத்தில் இறங்கி அவனுடைய தான தர்மங்களினால் அவன் சம்பாதித்து வைத்திருக்கிற மகா பெரிய புண்ணியத்தினுடைய பலாபலன் அத்தனையும் உனக்காக களத்தில் இறங்கி அவனிடத்தில் நான் தாரையாக பெற்று அந்த புண்ணிய பலத்தை அவனை விட்டு பிரிக்க வேண்டும். இல்லை என்றால் அவனை கொல்ல முடியாது.
அப்படியானால் நான் என்ன செய்வேன் என்றான். உன்னால் ஒன்றும் ஆகாது, பேசாமல் தேரில் இரு. உனக்காக மாறு வேஷம் கட்டிக்கிட்டு போய் அவன் தர்மத்தினால் உண்டான புண்ணிய பலாபலனை நான் போய் தாரையா வாங்கிட்டு வரேன்னார். இதுக்கு மேல சண்டை போட வழி இல்லாம உடம்பெல்லாம் அம்பு தச்சு தேர் சக்கரம் பூமியில இறங்கிட்டு இருக்கு. ஆசிரியர் போட்ட சாபத்தினால கொஞ்சம் கொஞ்சமா பிராண சங்கடத்துல வித்தையெல்லாம் மறந்துட்டு இருக்கு. உடம்புல அப்படியே ரத்தம் சொரிகிறது. தைத்த அம்புகளோட அப்படியே தேர் சக்கரத்தோட சாஞ்சு கிடக்கிறார் கர்ணன். இங்க பகவான் தர்மத்தை யாசகமாக வாங்குவதற்காக அந்த கேசவன் புறப்பட்டான். கேசவன் எல்லாருக்கும் படி அளக்கிற மகாவிஷ்ணு. கல்லுக்குள் தேரைக்கும் கருப்பை சிசுவுக்கும் புல்லுணவழித்து காக்கும் புலந்துழாய் கண்ணி அண்ணல். அவன் யாரிடத்திலும் கையேந்தி நிற்க வேண்டிய அவசியம் அவனுக்கு இல்லை. அவன் காத்து ரட்சிக்கிற பகவான். அவனுடைய சன்னதியில நாள்தோறும் நாம தான் நித்திய தரித்திரர்களாக கையேந்தி அவனிடத்தில் பொருளை பெற்று வாழ வேண்டிய கதியில் இருக்கிறவர்கள். அவன் யாரிடத்திலும் யாசகம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் தன் பாதத்தை பற்றிய பக்தர்களுக்காக உலகுக்கெல்லாம் படி அளக்கிற கேசவனே யாசகம் கேட்க போனான். அவன் கேட்க போன யாசகம் வேறு எதுவும் இல்லை, அவனுடைய அருமையான புண்ணிய பலாபலன்களினால் உண்டான தர்ம பலனை யாசகமாக பெறுவது என்று புறப்பட்டான். நீ கொஞ்ச நேரம் தேரில் இரு, நான் வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வயதான அந்தன சொரூபம் எடுத்தான். தள்ளாடுகிற உடம்போடு வயதான அந்தன சொரூபத்தோடு பரவசப்படுத்துகிற அபூர்வமான திருமுக மண்டலத்தோடு ஒரு அந்தணனைப் போல பகவான் புறப்பட்டு தர்மத்தை யாசிக்கிறதுக்காக போறார். இந்த காட்சியை நீங்க திரைப்படத்துல பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரியா கிருஷ்ணர் வேஷம் போட்ட காட்சியை பார்த்துட்டு தான் என் டி ராமராவுக்கு வச்சு தீட்டினாங்க ஆந்திராவுல. இந்த வேஷத்தை பார்த்த உடனே அவங்களுக்கு அப்படி கிருஷ்ணரே வந்த மாதிரி இருக்கு. அதை பார்க்கும் போதே நமக்கு எவ்வளவு பரவசமா இருக்கு. போட்டாங்க ஒரே அடி அள்ளி குவிச்சுட்டாங்க ஓட்ட. சித்தூர்ல ஒரு கூட்டம் பேசுறதுக்காக போயிருந்த ஒரு தொடர் சொற்பொழிவு பண்றதுக்கு அந்த வீட்டுல ஒரு அழகான படம் வச்சு மாலை போட்டிருந்தாங்க, கிருஷ்ணர் படம். அது போய் பார்த்த அபூர்வமா இருக்கு, இப்படி ஒரு கிருஷ்ணர் படம் நம்ம பார்த்தது இல்லையே அப்படின்னா ஒரு ராமர் படமும் வச்சு மாலை போட்டிருக்காங்க. முதல்ல ராமர் தான் பார்த்தேன், இப்படி ராமர் படம் பார்த்தது இல்லையேன்னு பார்த்தா என் டி ராமரா ஒரு ராமரா வேஷம் போட்ட படம். அதான் அவங்க ராமரா வச்சு வணங்கிட்டு இருக்காங்க. இது என் டி ராமராவ் படம்ல அப்படின்னு, அம்மா அவர் தான் எங்களுக்கு ராமரு அப்படின்னாங்க. அப்புறம் பாக்குற ஒரு கிருஷ்ணர் படம், அவரே கிருஷ்ணர் வேஷம் போட்டது, அவ்வளவு அழகா இருக்கு. அவருக்கு பொருந்தின மாதிரி யாருக்குமே அந்த வேஷம் பொருந்தாது, அவ்வளவு பொருத்தமா இருக்கும் அந்த வேஷம். அதுக்குன்னு இருக்கணும் பாருங்க. அதை பார்த்துட்டு இதுவும் என்டிஆர் படம் தானே அப்படின்னு, அம்மா ராமர்னு சொன்னீங்க இப்ப கிருஷ்ணர் நீங்க அப்படின்னு. ஆமா அவர் தான் எங்களுக்கு ராமரும் அவர் தான் கிருஷ்ணரும் அவர் தான். என்னங்க ராமருங்கிறீங்க, இத்தனை வயசுக்கு அப்புறம் ஒரு கல்யாணம் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லி அதான் கிருஷ்ணருங்கிறோம் அப்படின்னாங்க. அதுக்கும் ஒரு பதில் வச்சிருக்காங்க தயாரா, அதான் கிருஷ்ணர்னு வச்சிருக்கோம் அப்படின்னாங்க. அவ்வளவு ஈடுபாட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு. அது வேஷம் அவ்வளவு பொருத்தமா, பார்த்த மாத்திரத்துல ஏதோ வைகுந்தத்திலிருந்து பகவானே கீழே இறங்கி வந்த மாதிரி. அப்படி அதை பார்க்கும் போதே நமக்கு மனம் உருகுகிறது.
கர்ணனை தேடி பகவான் அப்படி ஒரு தளர்ந்த ஒரு அந்தன சொரூபத்துல முகம் மட்டும் அவ்வளவு மலர்ச்சியாக ஆயிரம் தாமரை மலர்கள் ஒன்று போல விகசித்த மாதிரி ஒரு திருமுகம். இதோட புறப்பட்டு கர்ணன் ஆயிரம் அம்புகளை சுமந்து கொண்டு ரத்த வெள்ளத்துல கிடக்கிறானே, அந்த இடத்தை தேடி போய் தள்ளாடி கொண்டு போய் நிற்கிறார். தேர் சக்கரத்துல மரணத்தோடு போராடி கொண்டு எந்த நேரத்தில் அர்ஜுனன் உயிரை எடுப்பானோ என்கிற நிலையில் இருக்கக்கூடியவனாகிய கர்ணன் தேர் சக்கரத்துல சாஞ்சு கடந்தான். கடந்தவன் இப்படியே பார்த்தானா, பாரத கதையில வர்ணிச்சாங்க, வந்தவர் நிக்கிறத பார்த்த உடனே தெரிஞ்சு போச்சு அந்தனர் ஏதோ தானம் கேட்டு வந்திருக்காருன்னு தெரிஞ்சு போச்சு. உயிருக்கு போராடிக்கிட்டு ரத்த வெள்ளத்துல மிதந்துகிட்டு இருக்கிறவ வந்திருக்கிறவரை பார்த்து ஒரு சிரிப்பு சிரிச்சானா. ஏன் சிரிச்சான்னா, அட நான் உயிருக்கு போராடிக்கிட்டு மரணம் எப்பொழுது சம்பவிக்கும் என்று நிமிஷங்களை எண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கும் போது கூட என்கிட்ட கேட்டா கிடைக்கும்னு எவ்வளவு பெரிய நம்பிக்கை இருந்தா இந்த இடத்துக்கு என்ன தேடி வந்திருப்பார். என்னை எவ்வளவு பெரியவனா நினைச்சு இந்த இடத்துக்கு தேடி வந்திருப்பார். உயிர் போகிற தருவாயிலும் கர்ணன் கேட்டால் கொடுப்பான் என்கிற நம்பிக்கை அல்லவா இவர் என்னை நோக்கி வரச் செய்திருக்கிறதுன்னு இப்படியே பார்த்தா சிரிக்கிறார். உடனே வந்தவர் சொன்னார், அப்பா நான் மகாமேரு மலையிலெல்லாம் தபசு பண்ணி புண்ணியம் சம்பாதிச்சேன், அந்த புண்ணியம் எல்லாம் எனக்கு பத்தல, நீ ஏதோ ஒழிக்காம தட்டாம தானம் கொடுத்து ஏராளமான புண்ணியத்தை சம்பாதிச்சிருக்கிறியே, அந்த தர்ம பலத்தை உன்னிடத்தில் பெற்றுச் செல்லலாம் என்று வந்தேன், கொடுப்பாயா என்று கேட்கிறார். அவன் சொன்னான், ஐயா இந்த ரத்த சேறு நிறைந்திருக்கிற போர்க்களத்துல என்னை தேடி வந்து என்கிட்ட என்ன இருக்கோ அதை தானமாக பெற்றுக்கொண்டு என்னை தன்யனாக்க வந்திருக்கீங்களே, உங்களை பார்த்தா பரம்பொருளே என்னை தேடி வந்த மாதிரி இருக்கு, என்கிட்ட இருக்கக்கூடிய தர்ம பலத்தை தானே கேட்டு வந்தீர்கள், உடனே தருகிறேன் என்றான். என் புண்ணியம் அனைத்தும் உதவுக என்கிறான் வந்தவன். இப்படியே ரத்த வெள்ளத்துல சாஞ்சு கிடந்தவன், என் புண்ணியம் தானே வேணும், எல்லாத்தையும் கொடுக்கறேன்னா. வந்தவர் சொல்றாரப்பா, புண்ணியத்தை வாயால கொடுக்கறேன்னு சொல்லிட்டா உன் புண்ணியம் எனக்கு வந்து சேராது. தண்ணீரை எடுத்து என் கையில விட்டு தார வார்த்து என் புண்ணியமெல்லாம் இதோட உனக்கு தானே தார வார்த்து கொடுத்துட்டு. போர்க்களத்தில் தண்ணீருக்கு எங்கே செல்வது? தண்ணீர் என்ன, என் ரத்தத்தினாலேயே உங்களுக்கு தாரவார்த்து கொடுக்கிறேன். உங்களை பார்த்தால் எனக்கு எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கிறது தெரியுமா? அதை கையில பிடிச்சுக்கிட்டு வந்த அந்தணர்கிட்ட கொடுத்தா, என் ரத்தத்தினால் தாரை வார்த்து தருகிறேன், இது நாள் வரையிலேயும் நான் சம்பாதித்திருக்கிற தான தர்மத்தினால் உண்டான அனைத்து புண்ணிய பலாபலனையும் இப்பொழுது உங்களுக்கு இந்த ரத்தத்தின் மூலமாக நான் தாரை வார்த்து கொடுக்கிறேன். என் சகல விதமான புண்ணியத்தையும் உங்களுக்கு தாரை வார்ப்பதனால் ஒழிக்காமல் எல்லா புண்ணியத்தையும் ஒருவருக்கு தாரையாக கொடுத்த ஒரு மகா புண்ணியம் எனக்கு வந்து கிடைக்குமே, அதுவும் எனக்கு வேண்டாம், அதையும் உங்களுக்கே கொடுத்து விடுகிறேன், நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்று அந்த ரத்தத்தோட அப்படியே தார வார்த்து வந்தவன் கையில கொடுத்தா. வில்லி பாடினான், ஆவியோ நிலையில் கலங்கியது, யாக்கை அகத்ததோ புறத்ததோ அறியேன், பாவியேன் வேண்டும் வரமெல்லாம் நயக்கும் பக்குவம் தன்னில் வந்திலையால் ஓவிலாது யான் செய் புண்ணியம் அனைத்தும் உதவினேன், உனக்கு பூவில் வாழ் அயனும் நிகரிலன் என்றால் புண்ணியம் இதனினும் பெரிதோ என்றான். எல்லா தர்மத்தையும் உனக்கு தார வார்த்துட்டேன், இதை விட எனக்கு பெரிய பாக்கியமா வேண்டும் என்று அப்படியே ரத்தத்தோட தார வார்த்து கொடுத்தான். பகவானுடைய கையில கர்ணன் தார வார்த்து கொடுத்த ரத்தம் பாரத கதையில் அபிமன்யு மாண்டு போனான் என்கிற நிலை வரும்போது கண் கலங்கிய பகவான் மீண்டும் ஒரு முறை தர்மத்தை தார வாங்கும் போது கண் கலங்கினான். கர்ணனின் செந்நீரும் கண்ணனின் கண்ணீரும் இரண்டர கலந்தது என்றான். கையில் ரத்தத்தை வாங்கினான். பகவான் கண்ணிலே இருந்து அப்படியே முத்து முத்தாக கண்ணீர் புறப்பட்டு வந்து கையில் இருந்த ரத்தத்தில் வந்து விழுந்தது. ஆகா, இப்படியும் ஒரு மானுடனா, மேலுலகத்திற்கு தன்னை கொண்டு செல்வதற்கு ஆதாரமாக இருக்கிற தர்மத்தையும் எனக்கு தாரையாக கொடுக்கிற ஒரு மானுடனா என்று பகவான் ரத்தத்தை கையில் வாங்கி கொண்டார். தர்மத்தை தாரையாக பெற்றுக் கொண்டார். பெற்றுக் கொண்டவர் கேட்டார், மல்லலந்தொடையல் நிறுவனை மகிழ்ந்து நீ வேண்டிய வரங்கள் என்னிடத்தில் கேள், நான் தருவேன் என்கிறான். நீ எனக்கு ரத்தத்தினால உன் தர்மத்தை எல்லாம் தாரவாத்து கொடுத்துட்டியப்பா, உங்ககிட்ட தர்மத்தை மேலுலகத்துக்கு போறதுக்கு ஆதாரமான தர்மத்தை தார வாங்கிட்டு நான் போக போறேனே, அப்படி இருக்கும் போது உனக்கு ஏதாவது வரம் கொடுக்காமல் போனால் சரியாக இருக்குமா? என்னிடத்தில் உனக்கு என்ன வேண்டும் அதை கேள், கொடுத்து விட்டு போகிறேன் என்கிறான். வந்தவன் பகவான் என்பது கர்ணனுக்கு தெரியாது. ஏதோ ஒரு அந்தணர் வந்திருக்கிறார் என்று நினைத்தவன் சொன்னான், என்னிடத்தில் எதையாவது கேள் கொடுக்கிறேன் என்று சொன்னவுடன் தர்மத்தை தாரையாக கொடுத்தவன் சிரிச்சுக்கிட்டே சொன்னா, ஐயா எனக்கு கொடுத்து தான் பழக்கம், வாங்கி பழக்கம் கிடையாது. உங்களுக்கு கொடுத்ததே எனக்கு பெரிய மகிழ்ச்சி, எனக்கு வாங்கி பழக்கம் இல்லை, எனக்கு ஒன்றும் வேண்டாம் என்றான். அப்ப வந்தவன் மனசுல நினைச்சா, ஏண்டா கர்ணா, நான் மாறுவேஷம் கட்டிட்டு வந்திருக்கேன்டா, நான் வயதான அந்தன சுரூபத்துல வந்திருக்கேன்டா, நீ எனக்கு வாங்கி பழக்கம் இல்லைங்கிறியடா, நானும் யார்கிட்டையும் வாங்குறவன் கிடையாதுடா, நான் உலகத்துக்கே படி அளக்கிற கேசவன்டா, போட்ட வேஷத்துக்காக உங்ககிட்ட யாசகம் கேட்க வந்திருக்கேன்டா, நான் எல்லாருக்கும் படி அளக்கிறவன், எல்லாருக்கும் கொடுக்கிறவன்டா, நான் யாருக்கிட்டையும் வாங்குறவன் இல்ல, நான் யாருன்னு தெரியாததுனால நீ என்ன பார்த்து எனக்கு கொடுத்து தான் பழக்கம், வாங்கி பழக்கம் இல்லைன்னு சொல்றவர் அப்படின்னு பகவான் மனசுல நினைத்து கொண்டு வெளியே சொன்னார். எப்படியோ நான் கேட்ட தர்மத்தை நீ கொடுத்துட்ட, ஆனா உங்ககிட்ட தானம் வாங்கிட்டு போகும்போது ஆகா இவன் புண்ணியத்தை எல்லாம் வாங்கிட்டுமே, இவன் என்ன செய்வானோ அப்படிங்கிற ஒரு பரபரப்போடையும் ஒரு குறையோடையும் நான் போக கூடாது இல்லையாப்பா. உன்னிடத்தில் தானம் வாங்கியவன் மனநிறைவா போகணுமா இல்லையா, மகிழ்ச்சியா போகணுமா இல்லையா, அதுக்காகவாவது எதையாவது கேள். அதான் உங்ககிட்ட தானம் வாங்குறேன்னா ஒரு குற்ற உணர்வு இல்லாம போகணும், அதுக்காகவாவது கேள் என்று சொன்னவுடன் கர்ணன் சொன்னா, ஐயா கட்டாயமா கேட்கணும்னு என்ன நீங்க கட்டாயப்படுத்தினா வேற ஒண்ணும் என்னால கேட்க முடியாது. என்ன கேட்பேன் தெரியுமா? நான் இந்த பூமியில இன்னும் பல முறை பிறந்து வர வேண்டிய நிலைமை வந்தா அந்த பிறவியில எல்லாம் என்கிட்ட இல்லைன்னு வந்து நிக்கிற உங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம கொடுக்கிற இதயத்தை கொடுங்கன்னா. அல்லல் வினையால் இன்னும் உற்பவம் உண்டாகுமேனும் இன்னும் ஏழு ஏழு பிறவிக்கும் இல்லை என்று வருவோர்க்கு இல்லை என்று சொல்லாத இனிய இதயம் அளித்தருள் என்றார். இல்லைன்னு சொல்லாத மனசை கொடுங்க, அது மட்டும் போறோம்னா. வந்தவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், சரியா தாண்டா இருக்கு, எங்கிட்ட எதையாவது கேளுன்ன நீ என்ன சொன்ன? எனக்கு கொடுக்கத்தான் தெரியும், கேட்க தெரியாதுன்னு. உண்மைதான், உனக்கு கேட்க தெரியல, கேட்க தெரியாததுனாலதானே என்ன வேணும்னு கேளுன்னு சொல்லும் போது இல்லைன்னு சொல்லாத இதயத்தை கொடுன்னு கேட்கிறேன். இல்லைன்னு சொல்லாத நல்ல இதயம் இருந்தா மட்டும் போதுமா? கொடுத்துட முடியுமா? அள்ளி கொடுக்க செல்வம் வேண்டாம், கேட்கிறவன் அதையும் சேர்த்து கேட்க வேண்டாம். எனக்கு அள்ள குறையாத செல்வத்தை கொடு, அள்ளி கொடுக்கிற மனசை கொடு, இது ரெண்டுமே கேட்கணும். நீ நல்ல இதயம் வேணும்னு கேட்டியே தவிர செல்வம் வேணும்னு நீ கேட்கல. அதனால நீ சொன்னது சரியா போச்சு, உனக்கு கொடுக்கத்தான் தெரிஞ்சிருக்கு, கேட்க தெரியல. ஆனாலும் பரவாயில்ல, நீ கேட்டதையும் கொடுக்கிறேன், நீ கேட்காததையும் கொடுக்கிறேன். இல்லன்னு வாரவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாத இனிய இதயம் கேட்டபார், அதை உனக்கு கொடுக்கிறேன், அள்ள குறையாத செல்வத்தையும் கொடுக்கிறேன். அதுக்கு மேல யாருக்கும் கிடைப்பதற்கு அரிதான மோட்ச கதியை கொடுக்க போறேன்னார். அதான் தேர்ச்சக்கரத்துல சாஞ்சிருந்தவன் பார்த்தா, அட நம்ம தேடி தர்மத்தை தாரை கேட்டு வந்த அந்தனர் உனக்கு என்ன வேணும்னு கேட்டாரு. எனக்கு நல்ல மனசை கொடுன்னா நல்ல மனசோட நீ இருப்பேன்னு ஆசீர்வாதம் பண்ணலாம், நீ நல்ல செல்வத்தோட இருப்பேன்னு ஆசீர்வாதம் பண்ணலாம். நீ கேட்டதையும் கொடுப்பேன் கேட்காததையும் கொடுப்பேன்னு சொல்லிட்டு உனக்கு அள்ள குறையாத செல்வத்தையும் கொடுக்கிறேன், அள்ளி கொடுக்கிற மனசையும் கொடுக்கிறேன், அதுக்கு மேல உனக்கு மோட்சகதியை கொடுக்கிறேங்கிறானே. அப்ப மோட்சகதி மனுஷனுக்கு மனுஷன் கொடுக்க முடியுமா?
மோட்சகதி மனுஷனுக்கு கொடுக்கிறவன் இறைவன் அல்லவா? அப்ப என்ன தேடி வந்த இவன் மனிதன் அல்ல, மானுட சட்டையை போட்டுக்கொண்டு இறைவன் வந்திருக்கிறான். இந்த மனித சட்டைக்குள் பரம்பொருள் இருக்கிறான். என்னை தேடி இந்த போர்க்களமாகிய இந்த ரண சேற்றுக்குள் புகுந்து வந்து என் தர்மத்தை தாரையாக பெறுவதற்காக ஒரு தெய்வம் வந்திருக்கிறது. என்னை தேடி வந்த இந்த தெய்வம் யார்? மானுட உருவில் இருக்கிற இந்த தெய்வம் யார்? இவன் யார் என்று கண்டுபிடிக்காமல் விடமாட்டேன். கண்டிப்பாக என்னை நாடி வந்தவன் மனிதன் அல்ல, நிச்சயமாக தெய்வம் தான். என்னை தேடி வந்த இந்த தெய்வம் யார்? இந்த தெய்வம் யார் என்று தனக்குள்ளேயே கேட்டுக்கொண்டு அப்படி ரத்த வெள்ளத்துல கிடக்கிறவன் கண்ணுல உறைஞ்சிருக்கிற ரத்தத்தை அப்படியே தொடச்சிட்டு, என்னை தேடி வந்த தெய்வம் யார்? இந்த தெய்வம் யார்? எனக்கு மோட்சகதி கொடுப்பேன் என்று சொல்லி வந்த தெய்வம் யார் என்று கண்களில் இருக்கக்கூடிய ரத்தத்தை துடைத்துக் கொண்டு பார்த்தான். பார்த்தால் வயதான சொரூபத்தில் தர்மத்தை தாரை கட்டு வந்த அந்தணரை காணவில்லை. அந்த இடத்தில் சாட்சாத் பரந்தாமன் தன் சுயரூபத்தில் நின்று கொண்டிருந்தான். வைகுந்த வாசியான பரமபதநாதன் தன் சுயரூபத்தில் நின்று கொண்டிருந்தான். ஆளிலில் பள்ளி கொள்ளக்கூடியவனும் அனைத்து உயிர்களையும் பிறவி சம்சாரம் என்கிற சாகரத்திலிருந்து கரையேற்றக்கூடியவனுமாக இருக்கிற பரபிரம்ம சொரூபன் நிதர்சனமாக பிரத்யட்சமாக கர்ணனுடைய கண்களுக்கு முன்னால் நின்று கொண்டிருந்தான். கர்ணன் பார்த்தான், ஆகா மகாவிஷ்ணுவா, உலகாளுகிற பரபிரம்ம சொரூபனா? காற்றில் அசைந்து கொண்டிருக்கிறது பகவானுடைய சுருண்ட கேசம், காகபட்சம் என்று வர்ணிக்கப்படுகிற கூந்தல் அசைவாடிக் கொண்டிருக்கிறது. ஆயிரம் பூர்ண சந்திரன் ஒரே நேரத்தில் உதித்ததைப் போல பகவானுடைய திருமுக விலாசம், அருமையாக கருணையை வாரி வாரி பொழிந்து கொண்டிருக்கிற பகவானின் நீண்ட கடாட்சம் மிகுந்த கண்கள், அவனுடைய காதிலே ஊசலாடிக் கொண்டிருக்கிற மகராப குண்டலம், பகவானுடைய இதழிலே மின்னிக் கொண்டிருக்கிற அபூர்வமான சிரிப்பு, பதுமராக கண்ணாடியும் பழிக்கக்கூடியதாக இருக்கிற பகவானுடைய கன்னங்கள், அவனுடைய கழுத்தை சுற்றி கிடக்கக்கூடியதான ரத்தினாகாரம், தோலை தள்ளிக்கொண்டு கிடக்கிற அருமையான துடாய் மாலை, அதில் சுற்றி பின்னிக் கொண்டிருக்கிற மூவண்ண மாலை, அழகே உருவாக இருக்கக்கூடிய மணி கழுத்து, ஓங்கி உயர்ந்து நிற்கக்கூடிய பகவானுடைய திரண்ட தோள்கள், அவனுடைய மார்பை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற ஸ்ரீவத்சம் என்கிற பெயரை உடையதாகிய மச்சம், அவனுடைய உடம்பில் மின்னிக் கொண்டிருக்கிற கௌஸ்துப மணி, இடையில் கட்டியிருக்கிற அபூர்வமான பீதாம்பரம், வாருங்கள் எல்லாருக்கும் சரணம் தருகிறேன் என்று சொல்லாமல் சொல்லுகிற பகவானின் தாமரை திருவடிகள், ஒரு கையில் சங்கு, இன்னொரு கையில் சக்கரம், அடுத்த கையில் சாரங்கம், மற்றொரு கையில் வித்யாதரம். பகவான் தன் சுயரூபத்தில் சாட்சாத் மகாவிஷ்ணுவாக கர்ணனுடைய கண்களுக்கு முன்னால் எழுந்து நின்றான். கண்ணில் சூழ்ந்திருந்த ரத்தத்தை துடைத்துவிட்டு கைகளை குவித்துக் கொண்டவன் சொன்னான், ஆகா நீல நெடுங்கிரியும் மழை முகிலும் பவ்வ நெடுநீரும் காயாவும் நிகர்க்கும் இந்த கோலமும் பெண்கதைவாழும் சங்குநேமி கோதண்டம் எனும் படையும் கொடையும் காதும் மாலை நருந்துளாய் மாலையும் செவ்விதழும் மணிக்கழுத்தும் பாரிஜாத காலை மலர் என மலர்ந்த முகமும் ஜோதி கதிர்முடியும் இம்மையிலே கண்ணுற்றேனே என்றான். கிருஷ்ணா, இந்த பாவியின் தர்மங்களை பெறுவதற்காக சாட்சாத் பரபிரம்ம சுரூபனாக இருக்கிற நீ நான் இருக்கிற இடத்தை தேடி வந்து பிரத்யட்சமாக உன் சுந்தர கோலத்தை என் கண்களுக்கு காட்டி என் தர்மத்தை யாசிக்க வந்தது நீயா? பரபிரம்ம சுரூபனே நீயா என்னை தேடி வந்தாய்? பரமபத நாயகனே நீயா என்னை தேடி வந்தாய்? வேதங்களும் தொட முடியாத சுருதி நாயகனே நீயா என்னை தேடி வந்தாய்? ஆவி போகிற தருவாயில் நீயா எனக்கு இந்த அருமந்த காட்சியை கொடுத்தாய்? எம்பெருமானே, இந்த போர்க்களத்தில் என்னை தேடி வந்து என் தர்மத்தை பெற்றுக் கொள்வதற்காக நீ வந்திருக்கிறாய் என்று தெரிந்தால் நான் இந்த வரத்தை கூட உன்னிடத்தில் கேட்டிருக்க மாட்டேனே. உன்னை பார்க்கிற பாக்கியம் கிடைத்த பிறகு எனக்கு வேறு என்ன வரம் வேண்டும்? என் ஆவி பிரிகிற தருவாயில் உன் திருநாமத்தை சொல்லுகிற பேரு கிடைத்த பிறகு எனக்கு வேறு என்ன பெருமை வேண்டும்? பகவானே, இதை கூட நான் கேட்டிருக்க மாட்டேனே என்றான். அவன் சொன்னான், பகவான் தன் திவ்ய தரிசனங்களை இந்த போர்க்களத்தில் என் கண்களுக்கு காட்டினான், இதை விட எனக்கு வேறு என்ன பேரு வேண்டும் என்று பகவானை பார்த்த பரவசத்தில் துடித்தான். வான் பெற்ற அதிகமழ்தாள் வணங்க பெற்றேன், மதிபெற்ற திருவுள்ளத்தால் மதிக்கப் பெற்றேன், தேன் பெற்ற துளாயலங்கற் கழபமார்பும் திருப்புயமும் தை வந்து தீண்டப் பெற்றேன், உன் பெற்ற பகழியினால் அழிந்து வேண்டும் கிருஷ்ணா உணர்வுடன் நின் திருநாமம் உரைக்கப் பெற்றேன், யான் பெற்ற பெரும்பேறு இவ்விருநிலத்தில் பெற்றோரில் யார் பெற்றாரே என்றார். கிருஷ்ணா, எனக்கு கிடைச்ச பாக்கியம் வேறு யாருக்கு கிடைத்தது? என் ஆவி அடங்கும் போது உன் நாமாவை சொல்லக்கூடிய பெரும்பேறு எனக்கு கிடைத்தது. பகவானே, அந்த தகுதி எனக்கு இருக்கிறதா என்று கையெடுத்து வணங்கினான். அப்பொழுது பகவான் தன் சுந்தர திருக்கோலத்தை சாட்சாத் மகாவிஷ்ணுவாக அந்த கர்ணனுக்கு காட்சி கொடுத்து விட்டு அருகிலே மெல்ல மெல்ல பகவான் நடந்து வந்தான். வந்தவன் என்ன செய்தான் தெரியுமா? தன் இரண்டு கைகளாலும் கர்ணனை ஆறத் தழுவிக்கொண்டான். மைத்துனன் உரைத்த வாசகம் கேட்டு ஐயன் மனமலர் உகந்து உகந்து கைமலரால் ஆறத் தழுவி கண்மலரால் கருணை நீராட்டி இனி எத்தனை பிறவி எடுக்கினும் அவற்றுள் ஈகையும் செல்வமும் எய்தி நீ முக்தியும் பெறுவாய் முடிவில் என்றான். பகவான் அருகிலே வந்தான். கர்ணனை இரண்டு கையாலும் ஆறத் தழுவினான். தன் நெஞ்சோடு அணைத்துக் கொண்டான். தன் கண்ணீரால் அவனை அபிஷேகம் பண்ணினான். வில்லி எழுதினான். அன்பர்களே, பகவானை பக்தன்தான் பூவும் நீரும் கொடுத்து வணங்குவான். பக்தன் பகவானுக்கு கொடுக்கிற ஜலமானது சமுத்திர ஜலமாக இருக்கும், கேணியில் எடுக்கப்பட்ட நீராக இருக்கும்.
ஆற்று நீராக இருக்கும். அவன் கொடுக்கிற மலர்கள் காலையில் செடியில் மலர்ந்து மாலையில் வாடுகிற மலராக இருக்கும். பக்தன் தான் பகவானை அர்ச்சிப்பான், திருமஞ்சனம் செய்வான், அபிஷேகம் பண்ணுவான். ஆனால் இங்கே பகவான் பக்தனை அர்ச்சித்தான், அபிஷேகம் பண்ணினான், அருகில் வந்தான், ஆறத் தழுவினான். செடிகளில் காலையில் மலர்ந்து மாலையில் வாடிப்போகிற மலர்களால் ஆனதல்ல இந்த அர்ச்சனை. வில்லி சொன்னான், கண்ணன் அந்த கர்ணனுக்கு அருகிலே வந்து அவனை கைமலரால் ஆறத் தழுவி மனமலரால் உகந்து உகந்து என்றான். மனமலரால் அர்ச்சித்தான், கைமலரால் ஆறத் தழுவினான், அவன் கண்மலரால் அவனை அபிஷேகம் பண்ணினான் என்றான். கண்ணிலிருந்து பெருகி ஓடிய கண்ணீர் கர்ணனுக்கு மேல் வந்து விழுந்தது. நீ எத்தனை பிறவி எடுக்கினும் அவற்றுளீகையும் செல்வமும் எய்தி நீ முக்தியும் பெறுவாய் முடிவில் என்றான். ஆகா, இந்த பெரும்பேர் எனக்கு கிடைத்த பிறகு இந்த அவனியில் எனக்கு வேறென்ன வேண்டும் என்றான் கர்ணன். இந்த காட்சி அவன் கண்களுக்கு காட்டிவிட்டு அவனுக்கு வரத்தையும் அருளிவிட்டு அதற்கு பிறகு எந்த கோலத்தில் போர்க்களத்தில் நின்று சாரத்தியம் செய்தாரோ அந்த உருவத்தை எடுத்துக்கொண்டு பகவான் திரும்பி சென்றார். புண்ணியத்தை முழுசும் தார வாங்கிட்டு திரும்பி போய் இப்ப அர்ஜுனன் கிட்ட பகவான் சொன்னான், இனிமேல் அஞ்சரிக கணையை விடுவாயாக. இப்ப அர்ஜுனன் அஞ்சரிக கணையை விடுறதுக்கு தயாரானான். தர்மத்தை இவனை விட்டு பிரிக்கிற வரையிலும் அர்ஜுனனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இப்பொழுது அஞ்சரிக கணையை விடுவாயாக என்றான் அர்ஜுனன். இப்பொழுது அஞ்சரிக கணையை கர்ணன் மேல் பிரயோகம் செய்கிறான். அதுக்கு மேல போர்க்களத்தில் கர்ணனால் சண்டை போட முடியாத நிலை. அஞ்சரிக கணை வந்து பட்ட மாத்திரத்தில் குற்றுயிராக அதோடு தேர் சக்கரத்தில் சாய்ந்தவன் தன் உயிரை விடக்கூடிய நேரத்தை எதிர்பார்த்து வீழ்ந்து போனான். உடனே பாண்டவர்கள் பாஞ்சஜன்யத்தை ஊதினார்கள். அப்படியே வீழ்ந்து கிடந்தான். ஏறக்குறைய ஆவி துறந்த நிலைதான். ஆனால் கர்ணனுடைய தொண்டையில் மட்டும் உயிர் தட்டி கொண்டிருந்தது. அவன் தொண்டையில் மட்டும் உயிர் தட்டி கொண்டிருந்தது. போர்க்களத்தில் வீழ்ந்து கிடந்தான். அன்றொரு நாள் தாயாரை சந்திக்கும் போது, அம்மா, அர்ஜுனன் கணையால் போர்க்களத்தில் என் ஆவி பறிக்கப்படும் போது குற்றுயிராயிருக்கிற என் உடலை தூக்கி உன் மடியில் வைத்துக் கொண்டு மகனே மகனே என்று அழைத்து நீ அழுவாயா அம்மா என்று கேட்டானே. தாயாரிடத்தில் பெற்ற அந்த வரத்தை நிறைவேற்றுவதற்காக தொண்டையில் மட்டும் உயிர் தட்டி கொண்டு கிடந்தது. வீழ்ந்தான் கர்ணன் என்ற மாத்திரத்தில் பாண்டவர்கள் வெற்றி சங்கை ஊதினார்கள். பகவான் பாஞ்சஜன்யத்தை ஊதினார். ஆனால் அசரீரி போய் குந்தி தேவியினிடத்தில் சொன்னது, குந்தி, நீ தலைநாள் என்ற மகவு தரணியில் சாய்ந்தது என்று. தலைவிரி கோலமாக ஓடோடி வந்தாள். போர்க்களத்தை தேடி குந்தி ஓடி வந்தாள். ஓடோடி வந்தவள் அழகான தங்கத்தூடை செய்து அதில் வைரங்களை பதித்து காலை சூரிய வெளிச்சத்தில் தூக்கி அதனை வைத்தால் எப்படி மின்னி ஜொலிக்குமோ அதுபோல குற்றுயிராய் கிடக்கிற போதும் வைரத்தூணை போல் ஜொலித்து கிடந்த கர்ணனை தூக்கி தன் மடியில் போட்டுக் கொண்டாள். மகனே மகனே என்று கதறி துடித்தாள். அவள் மகனே மகனே என்று அழுத குரல் போர்க்களம் முழுவதிலும் எதிரொலித்தது.
பாஞ்சஜன்யத்தை ஊதி முடித்துவிட்டு பகவான் தேரை விட்டு இறங்கினான். மகனே மகனே என்று குந்தி அழைக்கிற குரல் கேட்ட மாத்திரத்தில் பீமன் ஓடோடி வந்தான். அர்ஜுனா அர்ஜுனா, அஞ்சலிக கணையை யார் மேல் செலுத்தினாய்? நம் தாயார் மகனே மகனே என்று அழைக்கிற சப்தம் கேட்கிறது பார், இது நம் தாயாரின் குரல் அல்லவா என்றான். அர்ஜுனா நன்றாக பார், தர்மண்ணாவை எங்கே? அர்ஜுனன் சொன்னான், அதோ தர்மர், இதோ நகுல சகாதேவர்கள், நீ நானும் இருக்கிறேன். நம் தாயார் ஏன் மகனே மகனே என்று அழுகிறாள், ஒன்றும் புரியவில்லையே, வாருங்கள் பார்க்கலாம் என்று அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன் இவர்களுக்கு நடுவில் சர்வத்தையும் அறிந்தவனான பகவான் ஒன்றும் அறியாதவனைப் போல் போனான். பாண்டவர்கள் ஐந்து பேரும் என்ன என்று அறிவதற்காக போனார்கள். ஆனால் சர்வத்தையும் அறிந்த பகவான் ஒன்றும் அறியாதவரை போல் போனார். குந்தியின் மடியில் கிடக்கிறான் கர்ணன். அவள் மகனே மகனே என்று அழுது துடிக்கிறாள். இந்த காட்சியை பார்த்து பாண்டவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை, ஒன்றும் புரியவில்லையே. பீமன் போய் பகவானை கேட்டார், கண்ணா ஒன்றும் புரியவில்லையே என்றான். தருமன் கேட்கிறான், கிருஷ்ணா எங்கள் தாயார் கர்ணனை மடியில் வைத்துக் கொண்டு கதறுகிறாளே, ஒன்றும் புரியவில்லை என்றான். பகவான் சொன்னார், போர்க்களத்தில் அம்பில் அடிபட்டு மூத்த குழந்தை உயிர் துறந்து விட்டால் பெற்ற தாயார் மகனே என்று அழுவதற்கு பதிலாக மாமா என்று அழுவாள். இப்படி இருந்திருக்கும் பாண்டவர்களுக்கு அதை கேட்டா, கிருஷ்ணா நீ என்ன சொல்லுகிறாய் என்றார் தருமர். என்ன சொல்வது, உங்கள் ஐவருக்கும் மூத்தவன் ரவி மைந்தன், உங்கள் தாயார் திருமணத்திற்கு முன்னால் துர்வாசர் சொன்ன மந்திரத்தை சொல்லி பெற்றுக்கொண்ட குழந்தை அங்கதேசாதிபதி உங்கள் ஐவருக்கும் அண்ணன் கிருஷ்ணா. இதை நேத்து சொல்லிருக்கலாமே பகவானே, எங்கள் சகோதரன் தெரிஞ்சா கொண்டு இருக்க மாட்டோமே, காப்பாற்றிருப்போமே. கிருஷ்ணா கதை முடிந்த பிறகு சொல்லுகிறாயே, நீ நேற்று சொல்லியிருக்கலாமே என்று பீமன் சொன்னான்.